ஒன்று இது ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை மாவட்டம்.
ராணிப்பேட்டை டூ வீலர்லேயே வந்துட்டேன் கிளம்பி நான் அசால்ட்டாக. ராணிப்பேட்டை நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன், அண்ணன் சேனலில் அருமையாக போடுவாப்புல. ஏதோ சொன்னாங்க, அதிகமாக சொன்னாங்க, பக்காவாக கம்மி பண்ணி குறைச்சி கொடுத்துருக்காப்புல. இந்த மாரி யாரும் கொடு கொடுக்க வாய்ப்பு இல்லை நினைக்கிறேன். பணம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிது, அதனால என்னண்ணே பணம்லாம் ஒரு விஷயம் இல்லை. எடுத்து போனேன், நீ எடுத்து போய் பாருண்ணே, சந்தோஷமாக இருந்தேன், ஃபேமிலி வச்சுன்னு பாருண்ணே அப்படின்ட்டாப்புல. அருமையான ஆள் லோ பட்ஜெட் சரவணன். தாராளமாக யார் வந்தாலும் நம்பி வரலாம், நம்பி வரலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
லோ பட்ஜெட் சரவணன் சொல்லிட்டு காமிச்சிட்டாப்புல.
ரைட்ண்ணா ரைட்.
பெட்ரோல் டீசல் அப்படின்றாப்புல. ஓகே,
அண்ணா இப்போ என்ன மாடல்ண்ணா இது எடுத்தது நீங்கள்?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மூணு ரூபா மூணு ரூபா சொன்னாங்க அண்ணா.
ரைட்ண்ணா. எத்தனை ஓனர்ண்ணா?
எவ்வளோ அவ்வளோ அவளால் அவரால் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி கொடுத்துருக்காப்புல. பரவாயில்ல, சந்தோஷம், மனசு திருப்தியாக எடுத்து போகிறேன்.
நல்லா இருக்குண்ணா வண்டியா? நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது, ஏசி எல்லாமே நல்லா இருக்குது.
அருமையாக இருக்கு.
இன்னும் பக்கம் எல்லாமே வாங்க, யார் வேணாலும் வரலாம் தமிழ்நாட்டில்.
எல்லாம் வரலாமாண்ணா வண்டி வாங்கிறதுக்கு? எல்லாம் வரலாம். ரைட்ண்ணா ரைட்.
அருமையாக நம்பி வந்தீங்கன்னா, நான் வண்டி இன்றைக்கி எடுக்க மாட்டேன், காலையில் வந்தேன் பத்து மணிக்கு வண்டி எடுக்க மாட்டேன், இன்னொரு நாளைக்கு தான் வரணும்னு நினச்சேன். பரவாயில்ல, நீ இருந்தேன் இருந்தேன்னாப்புல. அதேமாதிரி வெயிட் பண்ணேன், ஏத்தாந்து ஒரு வண்டி கொடுத்துட்டாப்புல.
நீங்கள் ஒரே நாள் எத்தனை வண்டிண்ணா போச்சு இப்போ வந்து?
சந்தோஷம். ஒரு ஏழு எட்டு ஒம்பது வண்டி கூட இருக்குங்க, எல்லாமே ஹை பட்ஜெட். அது எவ்வளோ எல்லாருக்குமே குறைச்சி கொடுத்தாப்புல.